நாங்கள் திருச்செந்தூரில் குடும்பத்தோட கடலில் குளிச்சுட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு தியானம் பண்ணலான்னு போயிருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கோவில் பக்கத்துலேயே கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியான ஒரு சித்தர் பீடம், அங்கே தான் போயிருந்தோம். அந்த இடம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதே நேரத்தில் ரொம்ப அமைதியாகவும் இருந்துச்சு. அங்கே சில வேலைகள் நடந்திருந்ததுனால கொஞ்சம் சவுண்டோடு இருந்தது. ஆனால் ரொம்ப அழகான ஒரு இடம். அங்கே இருந்த மரம் என்னை ரொம்பவே கவர்ந்துருச்சு. என்னை மட்டும் இல்லை, எல்லாரையும் அதான் கவர்ந்துருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமையான மரத்தை அதனுடைய வந்து கிளைகள் எதுவும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதில் அதில் பார்த்திங்கன்னா தூண்களை வந்து முட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த அந்த கிளைகளோட அமைப்பு அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. என்னுடைய நண்பரும் அங்கே ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிகிட்டே வந்தார். நாங்கள் இங்கே முடிச்சுட்டு அடுத்து சுவாமி பார்க்க நாங்கள் போயிருந்தோம். அங்கே போகிற வழியில் ஒரு வீட்டில் ஒரு ஆச்சரியமான விஷயம் பார்த்தோம். அது என்னன்றதை நான் அடுத்த பதிவில் பார்க்க நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு நாங்கள் செந்தூர் ஆண்டவரை நாங்கள் தரிசித்த அந்த தருணத்தையும் உங்களுக்கு நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, நன்றி, வணக்கம்.